சாப்பாடு கிளற மாதிரி பண்ணுங்க. அதுலேருந்து நான் வந்துடுறேன்.
ஏண்டா அப்புறம் தட்டு இந்த கையில தான்டா வாங்கினேன்.
தெரியுதுடா, லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட முடியாதுல்ல, புரியுதா?
சரி வாழ்க்கையெல்லாம் சொல்லுவாங்க.
உங்க அப்பா உனக்கு ஊட்டி விடுறாருடா.
அது சாப்பிட்றது தான் சீனு.
ரெடியா? ரெடி, ஒன், ஆர்த்தி ஆர்த்தி ஒரு
லெஃப்ட் ஹேண்டில் சாப்பிட்றது தான் சீனு.
சீனா
அதுதான் நல்லா இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அந்த அண்ணன்
ஆமா பாஷா.
ஏய் பைத்தியம்.
பண்றாரா, அந்த அண்ணன் உனக்கு ஊட்டி விடுறாரா, உசுறா, சொல்றது கேளுடா. Ready, 1 2 3. Ah okay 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 okay, super. இப்போ இப்படி நீ அங்கே போ ஆர்த்தி.
நீ சாப்பிடுமா?
ஆ அண்ணா உள்ளே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரெடியா ஆர்த்தி? நீ அங்கே போய் அந்த உரல் கட்டு உட்காடுறாங்க. அக்கா நீங்கள் தானே வாங்க. அண்ணா உள்ளே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ரெடியா ஆர்த்தி? ஆ ஓகே.
ஏய் சிரிப்பு வந்துச்சுடா.
அவன் கார்த்திகா அக்கா வேணும்னு தானே பண்ணுறாங்க, கடுப்பு
ஏய் இல்லடா, டேய்
சரி பரவாயில்ல பரவாயில்ல
ஆகுதுல்ல.
வாய்ஸ் வந்துருச்சு.
விடுங்கண்ணு. சரி அந்த மாதிரி பண்றதுக்கு ஏதாவது வருது.
அவன் அப்படி.
டேய் எனக்கு அந்த வாய்ஸ் வந்துச்சு. இரு ஒரு நிமிஷம். யா நீ இப்போ ரெண்டு டைம் பண்ணல.
ரெடி, 1 2 3.
சரிம்மா.
அடச்சி, ஏண்டி உனக்கு ஒரு சோறு கூட ஆக்க தெரியாது, உப்பு இல்ல உரப்பு இல்ல, எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்கே தவிர உங்க அப்பா உங்க ஆயா உனக்கு சோறாக்க சொல்லி தரல.
இல்லை இல்லைங்க அத்தை, பரவாயில்ல அத்தை, நானே பண்ணிக்கிறேங்க அத்தை, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஹலோ
ஹலோ,
சொல்லுமா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இப்பதாம்மா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன்.
ஏன் எல்லா வேலையும் நீ செய்கிற? ஏன் உன் மருமக செய்யலையா?
அவ குழந்தைகிட்ட இருக்கிறாம்மா.
உன் மருமகளுக்கு இது ஒரு சாக்கு, புள்ள பெத்த சாக்கு. இங்கே என் மாமியார் வீட்டில் சூத்து கிளி கிளி வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அவளுக்கு சாக்கு. நீ அவளை வச்சுட்டு தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டிட்டு இருக்கிற. வைமா அவத ஃபோனை, எனக்கு டென்ஷன் ஆகுது. ஹலோ,
சொல்லுமா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
இப்போதாம்மா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன்.
ஏம்மா உன் மருமக செய்யலையா, நீ செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்க?
அவ குழந்தைய பார்த்துட்டு இருக்காம்மா.
உன் மருமகளுக்கு இது ஒரு சாக்கு, புள்ள பெத்த சாக்கு. இங்கே என் மாமியார் வீட்டில் சூத்து தேய தேய வேலை செஞ்சுட்டு இருக்கேன், அவளுக்கு புள்ள பெத்த சாக்கு வச்சுட்டு நீ தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டிட்டு இருக்க. ஹலோ, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
சொல்லுமா. இப்போதாம்மா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உக்காந்துருக்கேன்.
ஏம்மா நீ எல்லா வேலையும் செய்கிற, உன் மருமக செய்யலையா?
அவ குழந்தைய பார்த்துட்டு இருக்காம்மா.
என்ன உன் குழந்தைய பார்த்துட்டு இருக்கா, புள்ள பெத்த சாக்கு வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா. இங்கே என் மாமியார் வீட்டில் சூத்து தேய தேய நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீ அவளை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டிட்டு இருக்க. வெய்யுமா மொதல் ஃபோனை, டென்ஷன் ஆகுது.
சொல்லி இருக்கணும் இருக்கணும், கட் பண்ணாத. என்னால் முடிகிற வரலும் நான் வேலை செய்ய போகிறேன். எனக்கு முடியாத காலத்துக்கு என் மருமக என்னை பார்த்துக்க போகிறா. நான் ஒன்றும் வேலை செய்யறதுக்கு மருமகளை கூட்டிகிட்டு வரலடா.
ஏதாவது பண்ணு.
ஏய் விடு விடு விடு, நீ அப்படியே வச்சிரு.
மா.
ஆ வாப்பா. ஆ நான் தான் வர சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அமாவாசை, வீட்டில் சமைச்சிருக்கிறேன். வழக்கம் போல் உன் பையனை கூட்டிட்டு வந்து சாப்பிட்டுட்டு போயிரு.
பார்த்து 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 பார்த்து. மா வந்துட்டேம்மா.
வந்துட்டீங்க.
அவங்க என்ன நம்ம ஜாதியா? அவங்களுக்குலாம் வெளியே உட்கார வச்சு தான் நான் சாப்பாடு போடணும்.
ஆனால் என்ன பார்க்காதீங்கண்ணா. ஒரு நிமிஷம் ரெடியாக இருக்கேன்.
அண்ணா நீங்க கூச்சப்படாம சாப்பிடுங்கண்ணா.
உங்களுக்கு என்ன வேணுமா சொல்லுங்க, எடுத்து வந்து தரேன்.
அப்புறம்
ஏய் லூசு, டேய் டென்ஷன் பண்ணாதடா.
ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க. நாளைக்கு எனக்கு எதுவும் ஆக போகுதுன்னா முதல்ல உங்களை கொண்டுட்டு தான் உங்கள் பின்னாடி நான் வருவேன். யோசிக்காம மாத்திரை முழுங்குங்க.
மா இன்னைக்கும் பழைய சோறா? பனிக்காலமா, உடம்புக்கு ஒத்து வராது, இரும்புலா வருமா.
அப்படி
அம்மா இன்னைக்கும் பழைய சோறாம்மா? பனிக்காலமா, உடம்புக்கு ஒத்து வராது, இரும்பலா வருமா. இன்னைக்கும் பழைய சோறாமா? பனிக்காலமா, உடம்புக்கு ஒத்து வராது, ஒரே இரும்புலா வருமா.
ஓகே.
எப்ப பார்த்தாலும் இதையவே சொல்லிட்டு.
ஏன் ஏன் அவர் என்ன பண்ணார் உன்ன?
ஹலோ மாமா, கிளம்பிட்டீங்களா?
சொல்லுமா. இதான் அங்கே தான் வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க மாமா, காலையில என்ன சொல்லிட்டு போனீங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல?
தெரியுது தெரியுதுமா, வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன். அப்படி இல்லை ஆர்த்தி,
சரி வாங்க மாமா. ஹலோ மாமா, கிளம்பிட்டீங்களா?
இதா கிளம்பிட்டேம்மா, வந்துட்டு இருக்கேம்மா.
சரி சரி மாமா, காலையில என்ன சொன்னீங்க ஞாபகம் இருக்கா? கடைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல?
தெரியுது தெரியுதுமா, அதுக்கு தான் சீக்கிரமாக கிளம்பி வந்துட்டுருக்கேன். வரேன் வரேன், வந்துட்டுருக்கேன் வரேன்.
சரிங்க மாமா வாங்க.
ஆ சரிம்மா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்த வீட்டில் சம்பாதிக்கிறது தான் அவன் ஒண்டித்தான். வரவளுங்களாம் அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணுறதுன்னு பார்க்குறாளுங்க. இருக்கு இருக்கு.
இல்லத்த, நாளைக்கு என்னோட பிறந்த நாள், அவர் கடைக்கு கூட்டிட்டு போய் துணி எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாரு. அதான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்கேங்க அத்தை. இல்லத்த, நாளைக்கு என்னோட பிறந்த நாள், அவர் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லி, ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லி.
வாடா, உன்னைத்தான் எதிர்பார்த்தேன். 30 பவுன் போடுறேன் 40 பவுன் போடுறேங்கிற பொண்ணெல்லாம் வேணான்ட்டேன். அதிசயமா இவத்தான் வேணும்னு கட்டினேன்.
ஆமா, உங்க அப்பா உங்க ஆயால சொன்னா உனக்கு பொத்துக்கிட்டு வந்தது கோவம். கல்யாணத்தப்ப அதை போடுறேன் இதை போடுறேன்னு ஒரு மசுரும் இல்லை.
எதுக்கு இப்ப தேவையில்லாம எங்க அப்பா அம்மாலாம் இழுத்துட்டு இருக்கீங்க?
ஏண்டா கல்யாணத்துல 10 பவுன் போடுறேன்னு சொன்னாங்க, 5 பவுனு தான் போட்டாங்க. மீதி 5 பவுன் இவளுக்கு கேட்டு வாங்குறதுக்கு துப்பு இல்லை. இவளுக்கு ஒரு பிறந்த நாள் ஒரு கேடு, இவளுக்கு துணி ஒரு கேடு.
இப்போ என்ன, அவளுக்கு ஒரு பிறந்த நாளைக்கு புடவை வாங்கி கொடுக்குறது உனக்கு பிரச்சனையா?
ஆமாண்டா, தங்க வைக்கிற விலைக்கு அதுக்குன்னு அந்த 5 பவுன் விட சொல்றியா?
ஆ, என்னம்மா பேசுற? நம்ம வீட்லயும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குதுமா. அந்த பிள்ளையும் நல்ல இடத்துல கட்டி கொடுத்து நல்லபடியா வாழணும்னு நினைச்சு பாரு. மா, பார்த்து பேசுமா. நம்ம வீட்டுல ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது. அந்த பிள்ளையை நீ எப்படி பார்த்துக்கிற? பார்த்து பேசுமா. நம்ம வீட்டுல ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது. நீ எப்படி உன் மருமகிட்ட நடந்துக்கிறியோ அதே மாதிரி தான் உன் மகளையும் நடத்துவாங்க. ஏய், பார்த்து பேசுமா. நம்ம வீட்டுல ஒரு பொட்டை பிள்ளை இருக்குது. நீ எப்படி உன் மருமகன் நடத்துறியோ அதே தான் உன் பிள்ளைக்கும் அதே கதி தான். ஓ மா, பார்த்து பேசுமா. நம்ம வீட்லயும் ஒரு பொட்டை பிள்ளை இருக்கு. நீ எப்படி உன் மருமகிட்ட நடந்துக்கிறியோ அதே நிலைமை தான் உன் பிள்ளைக்கும் நடக்கும். என்ன சொல்லணும்?
சி.
சி போ.
ஸ்டார்ட்.
நீங்களாம் எப்பதான் திருந்துவீங்களோ? ஏய் பாடி.